மீனராசி மீன லக்னத்துக்காரங்க ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போறாங்க, ஒரு விசேஷத்துக்கு போறாங்க, ஒரு கல்யாண விசேஷம், ஃபேமிலி இது மாதிரி ஏதாவது ஒருத்தர் போறாங்க. அந்த மாதிரி பொது இடங்கள்ல எல்லாத்த மாதிரியும் தான் இருக்கணும், 10ஓட 11 அங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களா? அல்லது தனியா தன்னை அவங்க யாரா மதிக்கணும், இந்த விசேஷக்காரங்க நம்மளை தனியா மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களா? அடடா வாங்க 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 அப்படி தனியா மதிக்கணும்னு சொல்லி நினைப்பாங்களா? வாங்க அப்படி சிம்பிளா செய்யணும்னு சொல்லி நினைப்பாங்களா? இவங்க பொது நிகழ்ச்சிக்கு போனாங்கன்னா அங்க தனக்குன்னு ஒரு தனியா மதிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படி மதிப்பு கொடுத்துட்டா அந்த நிகழ்ச்சியில இருக்க எல்லாமே ரைட்டு, எல்லாம் கரெக்டா பண்ணிருக்காங்கப்பா, எல்லாம் சிறப்பா செஞ்சிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுல எந்த குறை இருந்தா கூட அதெல்லாம் அதுக்கு என்னப்பா பண்ண முடியும்? சாப்பாடுனா சில பத்தாம தான் இருக்கும், சில இடத்துல அது கொஞ்சம் இதா தான் இருக்கும், மண்டபம் கொஞ்சம் சின்னதா போச்சு, அதெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்களெல்லாம் மதிச்சா. ஆனா தனக்கு அங்க சிறப்பு மரியாதை இல்லை. அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து இதை அப்படி செஞ்சிருக்கணும், இந்த இதை கொஞ்சம் கவனிக்காம விட்டாங்க, இது இப்படி செஞ்சிருக்கணும், இது இன்னும் சிறப்பா பண்ணிருக்கலாம், கொஞ்சம் திங்க் பண்ணி செய்யாம விட்டாங்க அப்படின்னு சின்ன சின்ன குறைகளை இது கண்டுபிடிச்சு அதை பூத கண்ணாடி வச்சு கூட இருக்கவங்க பேசுவாங்க. மீனராசி மீன லக்னத்துக்காரங்க உபயோகமான செலவுகள்ல முதலீடு செய்வாங்களா, அல்லது பாசத்திற்காக, அன்புக்காக, மகிழ்ச்சிக்காக, மற்றவர்கள் தன்னை பாராட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வீண் செலவு செய்யறவங்களா? இவங்க வந்து தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைங்க, தன்னுடைய சுற்றத்தார் தன்னை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக செலவு செய்யறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ஆனா அந்த மாதிரி நேரங்கள்ல சில நேரத்துல இவங்க கையில பணம் இருக்காது. அப்ப கடன் வாங்கி கூட அல்லது வேற ஒருட்ட அப்போதைக்கு பணம் உதவி பெற்று கூட அதை செய்ய தயங்கவே மாட்டாங்க. ஒருத்தர் கையில பணம் சுத்தமா இல்லை, ஆனா பணம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி இந்த மீனராசி மீன லக்னத்துக்காரங்கிட்ட வந்து பணம் கையில இல்லாதப்போ அவங்க எப்படி இருப்பாங்க, பணம் கையில நிறைய இருக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க? இவங்ககிட்ட கையில பணமே இல்லைன்னு வச்சுக்கல, நான் எல்லாத்துக்கும் உதவி செய்ய தயாரா தான் இருக்கேன், அதை செய்யணும்னு நினைக்கிறேன், இதை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா என்கிட்ட பணம் இப்ப இல்லை, என்கிட்ட பணம் பற்றாக்குறையா இருக்குது அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி நடந்துக்குவாங்க. எல்லாத்துக்கும் அதை பத்தி பேசுவாங்க. இது இப்படி இருக்குது, இதெல்லாம் பண்ணணும்னு தான் எனக்கு இருக்குது, இப்படி இருக்குது, அது சொல்லிட்டு இந்த காரணத்தினால என்னால பண்ண முடியல, அந்த காரணத்தினால பண்ண முடியல, ஆனா இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்கள்ட்ட பணம் இல்லாதப்போ எல்லா வீட்டுக்கும் போவாங்க. யாராவது தன்னுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு உள்ளுக்குள்ள நினைப்பாங்க. இவங்களுக்கு பண உதவி பண்றதா கூட இவங்க கேட்கக்கூடாது, மத்தவங்களா ஏதாவது ஒண்ணு செய்யணும். ஆனா கையில பணம் இருக்கு, பணம் இருக்குமா என்கிட்ட பணம் நிறைய இருக்கு, யாருக்கா உதவி வேணும்னு கேட்பாங்கிறீங்களா? இவங்க கையில பணம் இருக்கும்போது இவங்க அதிகமா யார்ட்டும் பேசவே மாட்டாங்க. இவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது, யார் வீட்டுக்கும் போகவும் மாட்டாங்க. மீன ராசி மீன லக்னத்துக்காரங்க நிறைய பேருங்களை அறிமுகப்படுத்தி வச்சுக்கணும்னு நினைப்பாங்களா? எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், பல துறைகள் இருக்கிறவங்க வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களா? ஆமா, பல துறைகள்ல பல தரப்பட்ட மனிதர்களை அறிமுகப்படுத்தி வச்சுக்கணும். ஒரு ஆப்ளிகேஷன் வரும்போது யாரை எந்த வேலைக்கு எப்ப பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்ககிட்ட இருக்கு. இது வந்தா இவங்களை பயன்படுத்தி, இதுதான் இவங்களை பயன்படுத்திக்கலாம். அடுத்து திட்டம் போட்டு எல்லாத்துலயும் அந்த டச் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களோட உதவி எங்க தேவைப்பட்டாலும் சரி, அதை இவங்களா முன் வந்து ஆத்மபூர்வமா செய்வாங்க. இவங்க எத்தனை பேர்கிட்ட பழகினாலும் சரி, அல்லது ஒருத்தரோ அல்லது ரெண்டு பேரோ தான் நண்பர்களா வச்சுக்குவாங்க. மேக்சிமம் ஒருத்தர் தான் ரொம்ப க்ளோஸான நண்பர்களா வச்சுக்குவாங்க. மற்றவங்கன்னா அவங்க இவங்களை நண்பர்களா நினைப்பாங்களே தவிர நம்மள நண்பரா அவர் நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இவங்க அவங்க நண்பரா வச்சுட்டு இருக்க மாட்டாரு. பழக்கப்பட்ட ஆளுன்னு தான் வச்சிருப்பாரு. உள்ளுக்குள்ள யாரோ ஒருத்தர் அல்லது ரெண்டு பேரை தான் நண்பர்களா மனசுக்குள்ள வச்சு. மீன ராசி மீன லக்னத்துக்காரங்க சிறு பிள்ளைத்தனமானவங்களா அல்லது பெரிய மனித தன்மை கொண்டவர்களா? இவங்க எவ்வளவு சின்ன வயசுல இருந்தாலும் சரி, சின்ன பையனா இருந்தா கூட சரி, ஆனா ஒரு பெரிய மனுஷனுக்கு உண்டான மாதிரி நடந்துக்குவாங்க. அந்த குணம் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க வயசு சின்னதா இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷன மாதிரி நடந்துக்குவாங்க. அதே மாதிரி எவ்வளவு பெரிய மனுஷனா இவங்க இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளை மாதிரி மனம் படைத்தவங்க, குழந்தை மனசு இவங்களுக்கு. அது மாதிரி மனம். இந்த மீனராசி மீன லக்னத்துக்காரங்களுக்கு நீங்க சொல்ற அறிவுரைகள் என்ன? மன சஞ்சலத்தையும் அடிக்கடி மனதில் ஏற்படும் மாற்றங்களையும் இவங்க தவிர்த்துக்கணும். மனதை பறி கொடுப்பதையும் நிறுத்திக்கணும். ஆறுதல் மொழி கூறுபவர்கள் அனைவரும் நல்லவர்கள் அல்ல. நல்லவர்கள் தான், அனைவரும் நல்லவர்கள் அல்ல. நம்மை குறை கூறுபவர்கள், குற்றம் சொல்பவர்கள், கண்டிப்பவர்கள் அவர்கள் அனைவரும் கெட்டவர்கள் அல்ல அப்படிங்கிறத இவங்க நல்லா புரிஞ்சுக்கணும். குறிப்பா குடும்பம் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு குடும்பத்திற்காக நாம நம்ம தியாகம் செய்யணும் அப்படிங்கிற கருத்தை இவங்க மாத்திக்கணும். குடும்பத்துக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணிவிட்டு ஒண்ணும் இல்லாம நிக்கிறதுல இவங்க ரொம்ப கில்லாடி.
கொடுக்க வேண்டியதுதான். அப்பப்போ உங்க தனிப்பட்ட சுயநலத்தையும் நீங்க காத்துக்கணும். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை. குடும்பம் தான் எல்லாமே இருங்க, குடும்பத்துக்காக தியாகம் செய்யுங்க, ரைட், ஓகே. ஆனா உங்களுக்கு உண்டானதையும் செஞ்சுக்கோங்க.